தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் கட்சிக்கு எழுதி வைப்பதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் கட்சிக்கு எழுதி வைப்பதாக அறிவித்துள்ளார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நம்ப முடியலையா? ஆச்சரியமா தான் இருக்கு. கட்சி ஆரம்பிச்சு தனக்கு சொத்து சேர்ப்பவர்கள் தான் அதிகம். ஆனா ஒருத்தர் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் கட்சிக்கு எழுதி வச்சிருக்காரு. வித்தியாசமான அரசியல்வாதியா இருப்பார் நீங்க நினைக்கலாம். அவர் வேற யாரும் அல்ல, பிரசாந்த் கிஷோர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு ஆலோசகராக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆலோசகராக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர். இவருடைய ஐபேக் நிறுவனம் தான் திமுகவுக்கு ஆலோசனை வழங்கியது. தற்பொழுது நடிகர் விஜய்க்கு ஆலோசகராக உள்ளார். இவர் தன்னுடைய சொந்தமாக ஒரு கட்சியை ஆரம்பித்து பீகார் தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் மௌனம் விரதம் இருந்தார். பின்பு தன்னுடைய அதிரடி முடிவுகளை அறிவித்துள்ளார். தன்னுடைய டெல்லி வீட்டை தவிர மற்ற அனைத்து சொத்துக்களையும் கட்சி பெயருக்கு எழுதி வைப்பதாக அறிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள தன்னுடைய வீட்டை தவிர மீதி அனைத்து சொத்துக்களையும் கட்சி பெயருக்கு எழுதி வைப்பதாக அறிவித்துள்ளார். அதே நேரத்தில் பீகாரில் உள்ள அனைத்து குடும்பங்களும் ஆயிரம் ரூபாய் தங்களுடைய கட்சிக்கு நன்கொடை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். தம்முடைய கட்சிக்கு நன்கொடை வழங்குபவர்களை மட்டும்தான் தான் சந்திப்பேன் என்று அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் கட்சி பெயருக்கு எழுதி வைத்துள்ளார். ஒரு வித்தியாசமான அரசியல்வாதியாக தென்படலாம் அல்லது கோமாளியா என்பதும் தெரியவில்லை. பொறுத்திருந்துதான் பார்ப்போம்.